மகிழ்ச்சியான வாழ்க்கை வாழ ஆசையா? இதோ ஒரு எளிய ரகசியம். உங்கள் மனதை நேர்மறையாக மாற்றுவது எப்படி? முதலில் நன்றி உணர்வை வளர்த்துக் கொள்ளுங்கள். தினமும் காலையில் நீங்கள் நன்றியுடன் இருக்கும் மூன்று விஷயங்களை நினைத்துப் பாருங்கள். இது உங்கள் நாளை நேர்மறையாகத் தொடங்கும். இரண்டாவது, நேர்மறையான வார்த்தைகளை பேசுங்கள். என்னால் முடியாது என்று சொல்லாதீர்கள். என்னால் முடியும் என்று நம்பிக்கையுடன் கூறுங்கள். உங்கள் பேச்சில் நம்பிக்கை ஒலிக்கட்டும். மூன்றாவது, நேர்மறை எண்ணம் கொண்டவர்களுடன் பழகுங்கள். எதிர்மறை எண்ணங்கள் உள்ளவர்களை தவிர்ப்பது நல்லது. உங்கள் ஆற்றலை அதிகரிக்க நல்ல நண்பர்களை தேர்ந்தெடுங்கள். கடைசியாக, சின்ன சின்ன வெற்றிகளை கொண்டாடுங்கள். நீங்கள் சாதிக்கும் ஒவ்வொரு சிறிய விஷயத்திற்கும் உங்களை நீங்களே பாராட்டிக் கொள்ளுங்கள். இது உங்கள் தன்னம்பிக்கையை உயர்த்தும். இந்த நான்கு எளிய குறிப்புகளை இன்றே உங்கள் வாழ்க்கையில் பின்பற்றிப் பாருங்கள். உங்கள் வாழ்வில் மாற்றம் நிச்சயம். உங்களுக்கான மகிழ்ச்சியான பயணத்தை தொடங்குங்கள். மேலும் இதுபோன்று பல சுவாரஸ்யமான வீடியோக்களுக்கு எங்களை பின்தொடருங்கள்.